வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இப்பொழுது நாங்கள் இன்னும் ஒரு கோலாகலமான நிகழ்வு, உங்களுக்கு தெரியும், 9ஆம் திகதி சனிக்கிழமை கனடாவில தமிழர் திருவிழா 3 இடங்களிலே நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று மார்னிங் சைட் அண்ட் ஃபிஞ்ச், அடுத்தது வந்து அதில் வந்து டேஸ்ட் ஆஃப் தமிழ் நிகழ்வு, அது வெள்ளி சனி ஞாயிறு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது வந்திருக்கிற நிகழ்வு மெகா பிளாஸ்ட் நிகழ்வு. அந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும், ஷெப்பர்ட் அவென்யூ ஈஸ்டில் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. பெரும் தெருவை மறைத்து 2 நாட்கள் சனி ஞாயிறு ஒரு மக்கள் வெள்ளத்துடன் கடை தெருக்களுடனும் இந்திய கலைஞர்கள் மற்றும் இந்தியாவின் புகழ்பூத்த பேண்ட் கலைஞர்களுடன் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அதை காணொளியாக தொகுத்து உங்கள் உலகம் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய பார்வைக்காக வைப்பதிலே மகிழ்வடைகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள்ள மெல்ல மெல்லமா போவோம். இங்க மக்கள் இது இன்னும் ஒரு இடத்துல நடக்குது. இப்ப கன வீடியோக்களை பார்க்குறார்கள் நினைப்பீங்கள், ஏதோ ஒரே இடத்துல ஷூட் பண்ணண்டு இல்லை. வெவ்வேறு நிகழ்வுகள் தமிழர் கோடை விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஏரியாவிலேயே 3 பிரம்மாண்டமான நிகழ்வு வெவ்வேறு இடங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் வந்திருப்பது மெகா பிளாஸ்ட் நிகழ்வு. தமிழ் ஒன் டிவியினுடைய அனுசரணையிலே வந்து மிக பிரம்மாண்டமான பொருட்செலவிலும் பொருளாதார செலவிலும் நடைபெறுகின்ற ஒரு தெருவோர நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆடலுக்கு தகப்பனார் தன்னுடைய சின்ன குழந்தை, 5 மாதமும் முடியாத குழந்தையை தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியே தெருவின் மற்ற பக்கம் வந்தோமென்றால் பாதுகாப்பு கடமையிலே வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் போலீசார்கள். கண்டதுமே சிரித்து கையசைத்து சிரிப்பு புன்னகையை தூக்கி வீசினார்கள். அவர்களுடன் ஒரு செல்ஃபியை எடுத்துக்கொண்டு அப்படியே நாங்கள் இங்கால வந்தோமெண்டா தெருவின் ஓரமாக ஒய்யாரமாக சந்தோஷமாக அந்த தெருவின் படிக்கட்டுகளிலே அமர்ந்திருக்கிறார்கள். வழமையான மற்றைய நாட்களிலே இந்த தெரு என்பது ஒரு பாரிய வாகன நெரிசல் கொண்ட தெருக்கள். ஆனால் இந்த தெருவை அரசிடமிருந்து அவர்கள் அனுமதி பெற்று தெருவை மறைத்து இரு புறமும் பாரிய கடைகள் 3 இடங்களிலே, நான் முன்னரே சொல்லியிருக்கேன், 3 இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது நிகழ்வு. அங்கே இருக்கிற கடைகளும் இங்கே இருக்கும். இது ஒரே நிகழ்வு என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது. அப்படி தமிழ் மக்கள் பல்வேறு இடங்களிலே கோடைகால விடுமுறையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வெவ்வேறு இடங்களிலே இங்கே முன்னர் பார்த்தது போல பல கடைகள் இங்கே காணப்படுகின்றன. பல சாப்பாட்டு கடைகள், பிரதானமாக பல சாப்பாட்டு உணவு கடைகள், ஈழத்தினுடைய பல சுவை பொருந்திய சாப்பாட்டு கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள் மற்றும் புடவை கடைகள், வணிக கடைகள் பல இருக்கின்றன.
அமிர்தம் கடை இருக்கின்றது. இங்கே பாருங்கள் எவ்வளவு சனத்திரள். நீங்கள் பெட்ராவுக்குள்ள கொழும்புக்குள்ள பெட்ராக்குள்ள போனாலோ அல்லது ஒரு நல்லூர் திருவிழாவின் இப்பொழுது பாருங்கள் நல்லூர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமாந்தர காலப்பகுதி. நல்லூர் திருவிழாவை நீங்கள் முடித்து கொண்டு பின் வீதிக்கு போனீங்கள் என்றால் அங்கு எவ்வளவு கடைகள் இருக்கும். அதுக்குள்ளால நடந்து போகிற ஒரு புத்துணர்வை இங்கே வந்து உங்களுக்கு தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். எத்தனையோ கடைகள், அப்ப கடைகள், கொத்து கடைகள் இங்கே போட்டு அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பெரும் முதலை இங்கே முதலிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கடைக்கும் எவ்வளோ வாடகைகளை கொடுத்துத்தான் எடுத்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்காலே உடுப்புடவை கடைகள் இருக்கின்றன. அதாவது மக்கள் பெருமளவிலே வருவார்கள், தங்களுக்குரிய வருமானத்தை ஈட்டிக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் பெரும் வாடகைகளை கொடுத்துத்தான் இந்த குணம் சூப்பர் மார்க்கெட்டோ என்னவோ இருக்கின்றது. உள்ளுக்குள்ளே போனோம்னா மாம்பழங்கள், எங்களுடைய ஊரினுடைய பிளாட் மாம்பழம், மற்றது கருத்த கொழும்பான் மாம்பழங்கள் கணக்கு இருக்கின்றன. பெட்டி பெட்டியாகவும் மாம்பழங்களை இறக்கி இருக்கிறார்கள். ஒரு பெட்டியை வந்து அப்படியே பெற்றுக்கொள்வார்கள். அங்கால ஏதோ $18 போடப்பட்டிருக்கின்றது விலைக்கழிவிலே. இங்கால $20 மாம்பழங்கள், கருத்த கொழும்பான் பிளாட் மாம்பழங்கள் இருக்கின்றன. இங்கே பாருங்கள் கச்சான் கடை இருக்கின்றது. அதை விட சின்ன சின்ன பொறி உருண்டை கடைகள் எல்லாம் இருக்கின்றது. வியாபாரங்கள் அமோகமாக போனது. பாருங்கள் எவ்வளவு கரும்பு சாறு சக்கைகள் இருக்கின்றது. எவ்வளவோ கரும்பு சாறை குடித்து முடித்து விட்டார்கள், வித்து தீர்த்து விட்டார்கள். அதனுடைய சக்கையை பார்த்தோம். இங்கால வந்து இளநீ கடையை அண்ணன் போட்டு பார்த்து கொண்டிருக்கின்றார். இங்கால அம்மா ஒரு சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு கடைகள். இங்கே சின்ன பிள்ளைகள் வந்து நீர்க்குமிழி விளையாட்டுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் சந்தோஷமாக. இங்கே அங்கு வெவ்வேறு இடங்களிலே நாங்கள் காட்சிகளை பதிவாக்கி இருந்தோம். ஒவ்வொரு இடத்திலுமே, நிகழ்வு இடத்திலுமே பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தது. என்ன வியப்புக்குரிய விஷயம் என்றால், இப்படி எல்லா இடத்திலையுமே பல ஆயிரம் தமிழ் மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்றால் இங்கே எத்தனை லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் வியப்புக்குரியது. உலகமே அல்லது இலங்கையை பார்த்து, இலங்கை அரசும் பார்த்து பொறாமைப்படும். இவ்வளவு மக்கள், தமிழ் மக்கள் இப்படி இருக்கின்றார்களா, எல்லா இடத்திலுமே நிரம்பி வழிகின்ற அளவுக்கு பல்கி பெருகி இருக்கிறார்கள் நம்மவர்கள். வாருங்கள் பார்ப்போம் ஒவ்வொரு கடைகளையும்.
சிக்கன் ரைஸ், சூடான சிக்கன் ரைஸ், சூடான சிக்கன் 65, சூடான chicken wings. Chicken 65 $10 only. Chennai Super King restaurant பெருமையாக வழங்கும் masala dosa, super masala dosa, chicken rice, chicken noodles, chicken 65, எதுவுமே மசாலா சமோசா ரெண்டு கிழங்கறி only $15. ரெண்டு கிழங்கறி ஒன்லி $15.
இங்கால கொத்து கடைகள் பாருங்கள், ஐஸ்கிரீம் வண்டி கடைகள், நல்லூர் பின் வீதியிலே நிற்பது போல சின்ன சின்ன ஐஸ்கிரீம் வண்டிகளும் அங்கே இருக்கின்றன. பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு தெருவிலுமே, தெருவின் கடை தெருவுக்குள்ளே இவ்வளவு ஆயிரம் மக்கள். அங்கே இசை நிகழ்ச்சி தொடங்கிவிட்டது. அதன் மண்டபத்துக்கு முன்னால் பார்த்தால் அதை கமராவுக்குள்ளேயே அகப்பட முடியாத மக்கள் தொகை. இது பின் வீதியை பார்க்கின்றோம். அந்த கடை தெருக்களுடைய பகுதி இது. அங்காலே இன்னும் போகுது, முடிவடையுது. சன நடமாட்டம் குறைவன்றபடியால் நான் அதை குறைத்துக் கொள்கின்றேன். இங்கால கடை தெருவுக்கு பின்னால் வந்து அடுத்த அந்த நாங்கள் நடைபாதையை தாண்டி இங்கால வந்தோமென்றால் இங்கால இவர்கள் தங்களுடைய சொந்த கதிரைகளை போட்டு கொண்டு வந்து இருக்கவே முடியாத வாகன நெரிசல் கொண்ட வளமையான தெருக்களிலே எவ்வாறு படிக்கட்டுகளில் அமர்ந்து தாங்கள் வேண்டிக் கொண்டு வந்த உணவுகளை சுவைத்து கொண்டிருக்கிறார்கள். இது நடமாட்டம், இது கடைத்தெருக்களின் ஒதுக்குப்புறம். பின்புறத்திலே எப்படி ஒய்யாரமாக அமர்ந்திருக்கிறார்கள். பின்புறத்திலேயே இவ்வளவு நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் என்றால் மண்டபத்துக்கு முன்னேயும் உள்ளேயும் எவ்வளவு பேர் இருந்திருப்பார்கள் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். குடும்பம் குடும்பமாக கரும் சுண்டல்களையும் கொத்துக்களையும் சோழன் பொறிகளையும் கச்சான்களையும் வாங்கி சாப்பிட்டு மகிழ்ந்து இருக்கிறார்கள். இது பார்க்க சந்தோஷமாக இருந்தது. அதாவது வந்து காலி முகத்திடலிலே எப்படி இருந்தார்களோ அப்படி இருக்கிறார்கள். இந்த கோடை காலத்திலே தான் இவர்கள் குடும்பமாக இப்படி வந்து சந்தோஷிக்கின்ற தருணம். அதை அவர்கள் சந்தோஷமாக செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தோஷங்கள் அவர்களுக்கு நிலைக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும்.
எங்களுக்கும் இருக்கு. ஸோ அவங்களும் வந்து எல்லாருக்குமே மேக்கிங் பாசிபிளா ஆடுறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அவங்க மட்டும்தான். City of Toronto was very, very, very helpful for us in this way.
அதே நேரம் ஹைட்ரோ ஒன்னுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்த லேண்ட் வந்து இருக்குதான இந்த பார்க்கிங் எந்த ஒரு ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலுக்கும், தமிழ் மட்டும் இல்ல, எந்த மொழியில நடக்க பல ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலுக்கும் ஆடியோ வீடியோ ப்ரொடக்ஷன் செய்யறது எங்களுக்கான அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பல ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல்ஸ், அதே நேரம் பல கம்யூனிட்டி செய்யற அந்த ஃபெஸ்டிவல்ஸுக்கு இப்படி ஒரு பார்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கும் கிடைக்கல. அதனால ஹைட்ரோ ஒனுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரியுமா? எஸ் எஸ் எஸ், நிறைய பார்க்கிங் இருக்கு. அதே நேரம் ஒரு ஹோண்டா வெஹிக்கிள் வந்து ஒரு டிரைவேய க்ராஸ் பண்ணி இருக்குதா, ஹோண்டா வெஹிக்கிள் டிரைவே கிராஸ் பண்ணி பார்க் பண்ணினவங்களுக்கு அதை எடுக்குமாறு கேட்கிறோம். ஆனா இந்த முறை நிறைய பேர் ரொம்ப நியாயமா பார்க் பண்ணியிருந்தாங்க. நான் சோசியல் மீடியால கேட்டிருந்தோம், நிறைய பேருக்கு ரொம்ப நேர்த்தியா பார்க் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் வாலண்டியர்ஸ், செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அந்த பார்க்கிங்க்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம். அதுக்கு ஹைட்ரோ ஒன்
வர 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 இங்கால ஒதுக்குப்புறத்தில் எவ்வளவோ சனங்கள் அந்த புற்தரைக்குள்ள கூடியிருக்கிறோம்.
கண்டிப்பா Hydro One, a very, very special thank you for you and your team.
இது மண்டபம் இல்லை, இது பிரதான மண்டபமே அல்ல.
And at the same time, நாங்க முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லையா, very perfect.
இது ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலே தங்களுடைய சொந்த கதிரைகளை போட்டு அந்த தெருவுகளிலேயும் அப்படியே இருந்து விட்டார்கள், புல்வெளிகளையும் இருந்து விட்டார்கள்.
We said like parking, please, please, please make some proper way அப்படின்னு. And இங்க மக்களும் வந்து அதை கடைபிடிச்சனால தான் வந்து it's very easy for other people.
இங்காலே இவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் என்றால் இனி நான் இசை நிகழ்ச்சி நடக்கின்ற பிரதான மண்டபத்தை நோக்கி உங்களை அழைத்து செல்ல போகின்றேன்.
And ஒரு குயிக் அனௌன்ஸ்மெண்ட் அண்ணா, நம்ம ஹோண்டா வந்து ஒரு டிரைவே க்ளோஸாக வச்சிருக்காங்க பார்க்கிங்.
அங்கே எவ்வளவு கண்கொள்ளா காட்சிகள் இருக்கப் போகின்றது என்பதைத்தான் நான் உங்களுக்கு காட்டப் போகின்றேன்.
ஸோ அது கரெக்டாக நீட்டாக ஹோண்டா வந்து க்ளோஸாக நீங்க மட்டும்தான் அந்த டிரைவர் இருக்கிறீங்க.
வாருங்கள் பார்ப்போம்.
So please move forward and remove that vehicle.
அதே நேரம் இந்த லைட்ஸ் கொஞ்சம் ஆஃப் பண்ணினீங்களா இருந்தால் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஈஸியா இருக்கும். எல்இடி வால் லைட்ஸ் எல்லாத்தையுமே பிளாக் அவுட் பண்ணுங்க. ஒரு 10 மினிட்ஸ் உங்களுக்கான அந்த டைம் கொடுக்குறோம்.
இதோ இசை நிகழ்ச்சி நடக்கக்கூடிய பிரதான மண்டபத்துக்குள்ளே நாங்கள் நுழைந்திருக்கிறோம்.
பூர்கா தமிழ் ரத்தன் கார் பேண்ட் அவங்களுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்கிறாங்க.
அங்கே எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் புடை சூழ்ந்திருக்கிறார்கள் இசையை ரசிப்பதற்காக என்பதை பாருங்கள்.
இந்த ஸ்ட்ரீட் அதிர போகுது. இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் வரைக்கும் ஒரு ஸ்ட்ரீட் உங்களுக்கு ஃபுல்லா அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும்.
உள்ளூர் கலைஞர்கள், தென்னிந்திய கலைஞர்கள், அதைவிட தென்னிந்தியாவின் பேர் போன பேண்ட் இசைக்குழுக்கள் வந்திருக்கின்றன.
இது வந்து நான் சில பேருக்கு நிறைய பேருக்கு ஃபேனா இருக்காங்க இல்லையா?
அவர்கள் பிரத்யேகமான இசையை, பேண்ட் இசையை வழங்க இருக்கிறார்கள்.
இப்ப நான் இவங்க எல்லாருக்கும் நம்ம செல்ஃபி எடுத்துக்கோங்க. ரெடியா?
அதற்கு அடிமைப்பட்ட ஒரு கூட்டம் ஒன்று மிகவும் கூடியிருக்கின்றது.
நான் இவங்க எல்லாருக்கும் ஃபேன், அதனால நம்ம இப்ப செல்ஃபி எடுத்துக்கணும்.
பாருங்கள் எவ்வளவு தலைகள் தெரிகின்றன சுற்றவர.
பெரிய பெரிய ஷோஸ்ல பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் இதை செய்யறாங்க அப்படின்னு இருக்காங்க.
இதிலே அந்த மரங்களுக்கு கீழே இருப்பவர்களை இதுக்குள்ள நான் அடக்க முடியாது. அங்காள கனபேர் இருக்கிறோம். அவைகளை நாங்கள் இதுக்குள்ள அடக்க முடியாது. எங்கே ஒளி படுகின்றதோ அந்த இடத்தில் தான் காணொளிகளும் பதிவாகின்றன.
ரொம்ப செய்யறாங்க ரொம்ப.
இங்கால் வந்து காவலர் எல்லோரையும் வந்து ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார்.
பிசிஓகே அவர்களோடு சேர்ந்து wow
ஒரு கருப்பின பெண் காவலாளி ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார்.
பை வாவ் அதே மாதிரி மற்ற ஸ்பான்சர்ஸ் எனக்கு அவங்களுக்கும் உங்களுக்கான டேக் அவுட் மற்றும் டைனிங் போகலாம்.
நாங்கள் மண்டபத்துக்குள்ளே நுழையப் போகின்றோம். எவ்வளவோ மக்கள் புடை சூழ்ந்திருக்கிறார்கள் இந்த பிரமாண்டமான இசை நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்கு.
அவங்க டேக் அவுட் போல சுகமாக பழங்கள் இருந்தாலும் வாங்கி கொடுங்க,
பின்னால் அப்படியே தெருவோர கடைகளும் இவ்வளவு மக்கள் தொகைக்கு சமாந்தரமாக அங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன பரபரப்பாக.
Sponsors, GT Brokers, Akshaya Fashion, Remax Metropolis, NP Mortgages, Aerocordio Limited, Unam Supermarket, KT Group, Dani Commerce, Ideal Autotech, Tamil.
இங்கே பாருங்கள் எவ்வளவு சந்தோஷமாக அமர்ந்திருக்கிறார்கள். நான் உங்களுக்காக அவர்களுக்கிடையே சென்று அனைவரையும் காட்சி பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன்.
இது மட்டும் இல்லாம அண்ணா இன்னும் வேற
இன்னும் எத்தனையோ ஸ்பான்சர்ஸ் வந்து எங்களுக்கு வெண்டர்ஸா வந்திருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம். குறிப்பா தமிழ் கம்யூனிட்டி சென்டர் எங்களோட இருக்கிறாங்க. அதே மாதிரி சிபி அகாடமி எங்களோட இருக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து கனடா ஸ்கை யோகா நிலையத்தினர் இங்க வந்திருக்காங்க. ஸ்கை யோகா அப்படின்றது ஒரு மனவள கலை அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மெடிடேஷன் அப்படிலாம் தேவையா இருந்தா அந்த ஸ்கை யோகா சென்டர் ஸ்டாலுக்கு போங்க. இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க.
எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி நடக்கும் நாளைக்கு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் சீக்கிரமா வந்தீங்கன்னா நம்ம டைமுக்கு எல்லாம் பார்த்து முடிச்சு என்ஜாய் பண்ணிடலாம்.
அதே போல எஸ்வி மீடியா நிறுவனத்தினர், தமிழ்வன் குழுமத்தினர் இணைந்து நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்வன் ஒளிபரப்பு ஆனது இங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். 20 வருடங்களுக்கு மேலாக இந்த கனடா மண்ணில் தமிழ் சமூகத்தோடு சேர்ந்து பயணிக்கிறது தமிழ்வன் டிவி.
இதன் பின்னர் மேடையானது தென் இந்தியாவிலிருந்து பிரத்யேகமாக வரவழைக்கப்பட்ட பேண்ட் இசைக்குழுவிற்கு கையளிக்கப்படுகின்றது. இனி அவர்களுடைய மேடையாக மாறப்போகின்றது. பிரபலமான பேண்ட் இசைக்குழு இப்பொழுது தங்கள் மேடையை கைப்பற்றி மக்கள் அனைவரையும் ஒரு உச்ச ஆட்ட நிலைமைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. பார்ப்போம்.
More keys on stage. More keys on the monitors. More keys, please. More keys on the monitors.
More keys on my monitors, please. இந்த பாட்டு பேரு நான்.
அனைவரையும் இந்த பேண்ட் இசைக்குழுவினுடைய பிரத்யேக இசையினால், இவர்கள் பிரபலமானவர்கள், பார்த்திருப்பீர்கள். அவர்களுடைய இசையினால் அனைவரையும் கட்டி போட்டிருக்கிறார்கள். தலையை அசைப்பதை பாருங்கள். வயது வித்தியாசமின்றி அவர்கள் தலையால் அசைத்து தாளம் போடுவதையும் சுற்றவர இருந்து வேடிக்கை பார்த்து எவ்வளவு லயித்து போயிருக்கிறார்கள். அதாவது வேடனுடைய இசை நிகழ்ச்சி போல இந்த பேண்டை எப்படி ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
நான் நான் என்ற நான் யார் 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 என்று நான் யார் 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 நான் என்ற நான் யார் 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 யார். அடுத்த பாட்டு பேரு பேராசை. நம்ம எல்லாருக்குமே பேராசை இருக்குல்ல, பேராசை இல்லாத மனுஷனே கிடையாதுல்ல. அத பத்தி தான் இந்த பாட்டு. பேராசை நல்லதா கெட்டதான்னு தெரியாதுப்பா. பத்தல இன்னும் கொஞ்சம் வார சொல்லு, வாழ்ந்தது இன்னும் பத்தல இன்னும் கொஞ்சம் வாழ சொல்லு, வேஷம் இன்னும் கலையல இன்னும் கொஞ்சம் நடிக்க சொல்லு, ஆட்டம் இன்னும் ஓயல இன்னும் கொஞ்சம் ஆட சொல்லு. இது பேராசைதான் மனுஷனுக்கு, இந்த பேராசைதான். பத்தல இன்னும் கொஞ்சம் வாழ சொல்லு, வேணும் வேணும், வாழ்ந்தது இன்னும் பத்தல இன்னும் கொஞ்சம் வாழ சொல்லு, இன்னும் வேணும், ஏசோ இன்னும் கலை. இந்த பேராசைதான் மனுஷனுக்கு. வேலை இல்லாத வேலை வேணும், மாசு இல்லாத காத்து வேணும், காலம் போனாலும் காசு வேணும், கேட்க கேட்க தீரா மோகம், காக்க காக்க தீரா சாபம், முடிவ நோக்கி ஓடி போவதே, கதவை மூடி காத்த கேட்பதே, பட படவென பறக்க பாக்குற, ஆனா பறக்க உனக்கு ரக்க இல்லையே. இந்த போராட்டம் தான் மனுஷனுக்கு பெரும் வீணாட்டம் தான்.
நிறையா பொழுதும் இறங்கி விழுவாய். கோவக்கார குயிலே, என்ன சீண்டி விட்டு போகாத போகாத அலங்காரம் பார்க்க. வெளிச்சம் வந்தா தினமும் நேரம் மாறும் நிலையில் நிலவு பொய்யா? மனுஷன் கேட்டா தப்பு இல்ல, தப்பு இல்ல, இங்க ஒன்னும் தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பு இல்ல, இங்க ஒன்னும் தப்பு இல்ல. ஆட்டுறவன் ஆட்டி வச்சா ஆடுறவன் ஆடணும். ஹே! ஹே! காலம் நேரம் பொய், உன் கனவம் மட்டும் மெய்யே, பயமோ பிரிவோ வேண்டாம்.